காவலர்களுக்கு இலவச பயணம் முதலமைச்சரின் அறிவிப்பை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் Annamalai. அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்டம் நான்குநேரி அருகே பேருந்தில் டிக்கெட் எடுக்க மறுத்து காவலர் ஒருவர் நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து அரசு பேருந்துகளில் காவலர்கள் கட்டணமின்றி பயணிக்க அனுமதி இல்லை என்று போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலர் குறித்து விசாரணை நடத்த நெல்லை மாவட்ட Police சூப்பரிண்டென்ட் சிலம்பரசன் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் Annamalai பதிவிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கடந்த 2021-2022 ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் பணி செய்யும் மாவட்டங்களுக்குள் பேருந்துகளில் இலவச பயணம் என்று முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களே அறிவித்துள்ள நிலையில், காவலர் ஆறுமுகப்பாண்டி அவர்களை இதுபோன்று துன்புறுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? முதலமைச்சரின் இந்த மானிய கோரிக்கை அறிவிப்பு 3 ஆண்டுகள் கடந்தும் போக்குவரத்து கழகத்திற்கு தெரியப்படுத்தவில்லை என்பது ஆச்சரியத்தை அளிக்கிறது. உடனடியாக இந்த அறிவிப்பு குறித்து அனைத்து மாவட்ட போக்குவரத்து துறை கழகங்களுக்கும் தெரியப்படுத்துவதோடு, பணி செய்யும் மாவட்டங்களில் காவலர்களுக்கு இலவச பேருந்து பயணம் என்ற அறிவிப்பை தமிழகம் முழுவதும் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும், இந்த சம்பவத்துக்காக காவலர் ஆறுமுக பாண்டி அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை உட்பட எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று வலியுறுத்துகிறேன் என தெரிவித்துள்ளார்.